அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிரியமுள்ள சகோதரர்களே, நம்முடைய ஜீவிதத்தில் அல்லாஹுவின் பரக்கத்தும் ரிஸ்கும் விசாலமாக கிடைக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். கடன்கள் இல்லாத, பொருளாதார கஷ்டங்கள் குறைந்த ஒரு வாழ்க்கை எல்லோருடைய கனவும். ஆனால் நாம் அறியாமல் போகும் அல்லது சாதாரணமாக கருதும் சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்களுக்கு காரணமாகலாம். நம்முடைய வீடுகளின் வாசலிலிருந்தே தொடங்கும் சில அஜாக்கிரதைகள். நீங்கள் உங்கள் வீட்டின் சிட்டவுட்டுக்கோ உம்மரத்துக்கோ ஒரு பார்வை போடுங்கள். அங்கு உங்களுடையதும் குடும்ப உறுப்பினர்களுடையதும் செருப்புகள் எப்படி கிடக்கின்றன? பல வீடுகளில் நாம் பார்க்கும் ஒரு காட்சி, செருப்புகள் வீசியெறியப்பட்ட வடிவில் ஒன்றின் மேல் ஒன்றாக குவித்து வைத்த நிலையில் அடுக்கும் ஒழுங்குமில்லாமல் படிகளிலும் ஏறும் வழியிலும் சிதறி கிடப்பது. ஒன்று வலதுபுறம் திரும்பியும் மற்றொன்று இடதுபுறம் திரும்பியும் சிலது தலைகீழாகவும் மல்லாந்தும் கிடக்கலாம். விருந்தினர்கள் வரும்போது அவர்கள் கால் வைக்கக்கூட இடமில்லாத வகையில் குழப்பமாக கிடக்கும் செருப்புகள். நன் சகோதரர்களே, இது சாதாரணமாக பார்க்க வேண்டிய விஷயமல்ல. நம்முடைய வீடுகளில் செருப்புகள் இப்படி குவித்து வைத்தால், ஒழுங்கும் அடுக்கும் இல்லாமல் சிட்டவுட்டிலும் படிகளிலும் இங்குமங்கும் சிதறிக் கிடக்கும் வடிவத்திலிருந்தால் மைனஸ் இப்படி வீட்டில் செருப்பு வைத்தால் கடன் வந்து குவியும் என்று முன்னோர்கள் நம்மை நினைவூட்டும் ஒரு காரியம். இதற்கு நேரடியாக ஒரு ஹதீஸின் ஆதாரம் நமக்கு கிடைக்காவிட்டாலும் இதன் பின்னால் உள்ள கொள்கை மிகவும் தீவிரமானது. என்ன அந்த கொள்கை? இஸ்லாம் முழுமையாக தூய்மையையும் சுத்தத்தையும் ஒழுங்கையும் ஊக்குவிக்கும் ஒரு மார்க்கம். அல் துஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை ஈமானின் பாதி என்று நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை கற்றுக் கொடுத்தார். இந்த தூய்மை வெளிப்புறமானதும் உள்புறமானதும் ஆகலாம். நம்முடைய உடல், உடை, வீடு, சுற்றுப்புறம் எல்லாவற்றையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது ஒரு முஃமினின் கடமை. ஒரு வீட்டின் ஐஸ்வர்யம் அதன் வாசலிலிருந்து தொடங்குகிறது. குழப்பமாக கிடக்கும் செருப்புகள் அந்த வீட்டில் வசிப்பவர்களின் ஒழுங்கின்மையையும் அஜாக்கிரதையையும் பிரதிபலிக்கும். அல்லாஹுவின் மலக்குகள், ரஹ்மத்தின் மலக்குகள் சுத்தமான நறுமணமுள்ள ஒழுங்கான இடங்களில்தான் நுழைய விரும்பும். குழப்பமான துர்வாசனை வீசும் ஒழுங்கில்லாத இடத்திற்கு பரக்கத்தின் மலக்குகள் எப்படி வரும்? என் சிந்தித்துப் பாருங்கள். இஸ்லாம் கற்றுக் கொடுக்கும் எல்லா காரியங்களிலும் ஒரு ஒழுங்கும் ஒழுக்கமும் நமக்கு காணலாம். தினமும் 5 நேர தொழுகை, அதிலுள்ள கச்சிதம் ஜமாஅத்தாக நிற்கும்போது நாம் பின்பற்றும் சஃபின் கச்சிதம். உழு எடுக்கும்போது கூட அதற்கு ஒரு வரிசை உண்டு. வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் இந்த ஒழுக்கத்தை பின்பற்ற இஸ்லாம் நம்மிடம் கோருகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கையை படிக்கும்போது அவருடைய வாழ்க்கையில் உள்ள ஒழுங்கும் ஒழுக்கமும் எவ்வளவு இருந்தது என்பதை நமக்கு காணலாம். சிறிய காரியங்களிலும் அவர் காட்டிய கவனமும் ஒழுங்கும் தான் அவரை பெரிய ஆட்சியாளராக மாற்றியது. நாம் நம்முடைய செருப்புகளை ஒழுங்காக வைக்காவிட்டால் அதன் பொருள் நம்முடைய வாழ்க்கையின் சிறிய காரியங்களிலும் நமக்கு கவனமில்லை, ஒழுக்கமில்லை என்பது. இந்த அஜாக்கிரதை மெதுவாக நம்முடைய வாழ்க்கையின் மற்ற துறைகளுக்கும் பரவும். நம்முடைய பொருளாதார இடபாடுகளில், நம்முடைய வேலைகளில், நம்முடைய குடும்ப உறவுகளிலெல்லாம் இந்த சோம்பலும் ஒழுங்கின்மையும் வரும். பொருளாதார காரியங்களில் கச்சிதமான திட்டமிடலோ ஒழுக்கமோ இல்லாத போது தான் பல சமயம் நாம் கடன்பட்டு விழுகிறோம். தேவையில்லாமல் பணம் செலவழிப்பதும் வரவை பார்க்காமல் செலவு செய்வதும் இந்த ஒழுக்கமின்மையின் பகுதி. அப்போது சிதறி கிடக்கும் செருப்புகள் ஒரு அடையாளம். என்னுடைய அடையாளம் ஒழுக்கமில்லாத சோம்பலான காரியத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்ளாத ஒரு மனதின் அடையாளம்.
அப்படிப்பட்ட மனதிற்கு, அப்படிப்பட்ட வீட்டிற்கு பரக்க குறையும். அதனால் பொருளாதார கஷ்டங்களும் கடன்களும் வர வாய்ப்பு அதிகம். நம்மாறாக ஒரு வீட்டிற்குள் நுழையும் போது அங்குள்ள செருப்புகள் அழகாக ஜோடி ஜோடியாக ஒதுக்கி வைத்திருப்பதைக் கண்டால் நமக்கு என்ன தோன்றும்? அந்த வீட்டுக்காரர்களைப் பற்றி நமக்கு ஒரு மரியாதை தோன்றும். அவர்கள் சுத்தமானவர்கள், ஒழுங்கானவர்கள் என்று ஒரு நேர்மறை சிந்தனை நம்மில் உண்டாகும். அது அந்த வீட்டிற்கு கொடுக்கும் ஒரு ஐஸ்வர்யம் உண்டு. நம்முடைய பிரியமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு அணிவதற்கும் கழற்றுவதற்கும் கூட நமக்கு மரியாதைகளை கற்றுக் கொடுத்துள்ளார். அணியும் போது வலது கால் முந்திக்கொள்ள, கழற்றும் போது இடது கால் முந்திக்கொள்ள. செருப்பு அணிந்து தொழ வேண்டிய சூழல் வந்தால் அதன் அடிப்பகுதி அசுத்தமில்லை என்பதை உறுதி செய்ய அவர் உத்தரவிட்டார். இவ்வளவு கவனம் இந்த விஷயத்தில் நபி காட்டியிருந்தால் அதை அலட்சியமாக வீசியெறிய வேண்டியதல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பிரிய சகோதரர்களே, இந்த நொடி முதல் நமக்கு ஒரு முடிவெடுப்போம். நம்முடைய வீடுகளில் செருப்புகளை இனி அலட்சியமாக வீசியெறிய மாட்டோம். வீட்டிற்குள் நுழையும் போதும் வெளியே போகும்போதும் அவற்றை நிர்ணயித்த இடத்தில் ஜோடியாக அழகாக மற்றவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாத வகையில் ஒதுக்கி வைப்போம். நம்முடைய குழந்தைகளையும் அதை பழக்கப்படுத்துவோம். இது ஒரு சிறிய பழக்கமாக இருக்கலாமானால் இந்த சிறிய பழக்கம் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களுக்கு தொடக்கமாக அமையும். இது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வரும். இந்த ஒழுக்கம் நம்முடைய பொருளாதார காரியங்களிலும் பிரதிபலிக்கும். அல்லாஹுவின் பரக்கத்தும் ரிஸ்கும் நம்முடைய வீடுகளுக்கு ஓடி வரும். கடன்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை விடுவிப்பான். நம்முடைய வீடுகள் சமாதானத்தின் மற்றும் மகிழ்ச்சியின் மையங்களாக மாறும். எல்லாம் இந்த சிறிய ஒழுங்குகளிலிருந்து தொடங்குகிறது. அலட்சியமாக கிடக்கும் செருப்புகள் கடன் கொண்டு வரும் என்ற அந்த பழைய வார்த்தையை அதன் பொருளை உள்வாங்கிக் கொண்டு நமக்கு தீவிரமாக எடுத்துக்கொள்வோம். நம்முடைய வீடுகளையும் வாழ்க்கையையும் நமக்கு ஒழுங்குபடுத்துவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.